வணக்கம். இன்றைய சிறப்புச் செய்திகள். போட்டித் தேர்வு நெருங்கி வரும் சூழலில் பணி அனுபவ சான்று வாங்க பரிதவிக்கும் உதவி பேராசிரியர்கள். கடந்த ஒரு மாசமாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் ஊடகத்தில் எங்கேயும் செய்தி வரல. இந்த செய்தியை எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ஆன்லைன் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்துறாங்க. இது யாருக்குன்னு உங்களுக்கு தெரியும், COLLEGE TRB. தமிழக அளவில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரிகளுக்கு உதவி பேராசிரியர் பணிக்காக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு கொடுத்திருந்தது. இந்த அறிவிப்பில் இரநூறு மதிப்பெண்கள் இருக்குது, பதினைந்து மதிப்பெண்கள் அனுபவ சான்றிதழ் இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த அனுபவ சான்றிதழ், பணி அனுபவ சான்றிதழ் பெறுவது தான் பிரச்சனை இருக்குது. ஏன் இவ்வளவு துரிதமாக நடத்துகிறாங்கன்னு இது கிளியராக இருக்குது. சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு சட்டசபை பொது தேர்தல் வர உள்ளதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரும் முன்பு போட்டித் தேர்வுகளில் தேர்வாபவர்களுக்கு விரைந்து பணி நியமன ஆணைகளை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. எனவே தற்போதைய சூழலில் எழுத்து தேர்வுக்கு தயாராகி வரும் உதவி பேராசிரியர்கள் பணி அனுபவ சான்று வாங்குவதில் தான் பெரிய சிக்கல் உள்ளது. பணி அனுபவ சான்றிதழ் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நவம்பர் மாதம் எண்டு வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசாங்கம் என்ன ஆர்டர் பண்ணியிருக்குன்னா, தேர்தல் அறிக்கை, which means அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வரத்துக்கு முன்னாடியே நாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துடணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்யுங்கன்னு டிஆர்பிக்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அறநூறு விண்ணப்பங்கள் எங்கே நடக்குது? தருமபுரியில். பணி அனுபவ சான்று பதிவு தொடர்பாக தருமபுரி உள்ள மண்டல அலுவலக அதிகாரி என்ன கூறுகிறார் என்றால், கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பணி சான்றிதழ் பெறுவதற்காக உரிய சான்று விண்ணப்பித்து வருகிறார்கள். இதுவரை ரெண்டாயிரத்தி அறுநூறு விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இவற்றில் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை ஆய்வு செய்து சரிபார்த்து பணி அனுபவ சான்று வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துட்டாங்க, இன்னும் எட்நூறு இருக்குது. இது எப்போ இந்த நடத்துகிறாங்கன்னா, விண்ணப்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் அவற்றை ஆய்வு செய்து பணி அனுபவ சான்றிதழ் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. தினமும் அதிகாரிகள் அதிகாலை முதல் இந்த சான்றிதழ்களை சரிபார்ப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பணி அனுபவ சான்றிதழ் பெற்றவர்கள் வருகிற முப்பதாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்யணும். இது வந்து ஆன்லைன் நடைமுறையில் எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்தா இப்போ இருக்கிற சூழ்நிலை ஆன்லைனில் எடுத்துகிட்டு வர முடியாது. எதிர்காலத்தில் வேணால் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த பணி அனுபவ சான்றிதழுக்காக தமிழக அளவில் பேராசிரியர்களும் உதவி பேராசிரியர்களும் பல்வேறு இன்னல்கள் ஆளாகி கொண்டிருக்காங்க. படிக்கிறதை விட்டுட்டு ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு அங்கே நின்று வாங்கிட்டு இருக்கும்போது படிக்கிறதுக்கான நேரம் இல்லைன்றதை அந்த இடத்துல நான் பதிவு செய்ய முடியும். இதை தொடர்ந்து கூடுதல் பதிவுகள் ஆயிஷா டீச்சர்ஸ் மூலம் ஆயிஷா அகாடமியில் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர. இதை சார்ந்த உங்களுடைய கோரிக்கை எதாக இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை சார்ந்தும் ஆயிஷா நியூஸ் உங்கள் வழியாக பெறப்பட்ட செய்திகள் உங்களுக்காக, உங்கள் உரிமைக்காக எதிரொலிக்கும்.